ஹலோ டியர்ஸ், நீங்கள் எல்லாருமே வந்து ஜப்பான் சிக்கன் சாப்பிட்ருப்பீங்க. நம்ம பண்ண போகிற டிஷ் வந்து ஜப்பான் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் வந்து பன்னீர் வந்து நான் இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம இப்போ அடுத்து தேவையான பைண்டிங்ஸ்லாம் பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கப் வந்து மைதா, ஒரு மூணு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, பெப்பர் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள், தேவையான அளவு உப்பு, தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பஜ்ஜி மாவுக்கு கொஞ்சம் திக்னஸாக வந்து இதை கரைச்சிக்கணும் நம்ம. இப்போ வந்து பன்னீர் எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கேஷ்யூ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பன்னீர் எல்லாம் பொரிச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பன்னீரெல்லாம் பொரித்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து ஒரு பேனில் வந்து பட்டரை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு பட்டர் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் கார்லிக் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாவை நல்லா கீரி ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா வதக்குங்க. தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப் அளவு இல்லைன்னா ஒன்றரை ஒன்றேகால் கப் அளவு பால் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. நான் வந்து இன்றைக்கி ஒன்றேகால் கப் அளவு ஆட் பண்ணிக்கிட்டேன், எனக்கு பத்தாததுனால. இப்போ வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கேஷ்யூ வந்து நம்ம ப அரைச்சிருக்கோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா கொ கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் இன்னும் திக்னஸாக வந்து பேஸ்ட் ஆகணும், அது வரைக்கும் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் பன்னீரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பன்னீர் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ அவ்வளோ சூப்பரான ஒரு ஜப்பான் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பராட்டா எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் இது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.